வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய ட்ராவல்ஸ் இருந்தது. அந்த ட்ராவல்ஸில் நிறைய கார்கள் இருந்தது. நிறைய அதில் நிறைய டிரைவர்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு டிரைவர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இறந்துடுறாரு. அவருக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும். அவருடைய குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு குழந்தை வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்குது, ஃபைனல் இயர் படிக்குது. அந்த ஃபைனல் இயர் படிக்கும்போது அந்த குழந்தைக்கு உண்டான ஃபீஸை கட்டணும். ஃபீஸு இல்லை. அந்த டிரைவரோட டிரைவர் தான் இறந்துட்டார் இல்லையா, அவங்க அவரோட மனைவி அவங்க எதுவும் வேலைக்கெல்லாம் போகல. அவங்க தான் அந்த பணத்தை கட்டணும். அவங்கக்கிட்ட எதுவும் பணம் இல்லை. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஏற்கனவே அவங்க டிரைவர் வேலை செஞ்சார் இல்லையா, அந்த கம்பெனி முதலாளியை வந்து பார்க்குறதுக்காக வராங்க. அந்த அவங்க வரும்போது அந்த கம்பெனி முதலாளியுடைய பையன் தான் அங்கே இருக்கார். அவர்கிட்ட போய் இது மாதிரி கொஞ்சம் பணம் கொடுங்க, அந்த ஃபீஸுக்கு உண்டான பணம் கொடுங்க, கொஞ்சம் கட் கட்டிடுறேன், அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் எங்கேயாவது சின்ன சின்ன வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பணத்தை அடைச்சிட்றேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவர் உடனே ரொம்ப கோபமாக, உங்கள் வீட்டுக்காருக்கு வேலை செய்யும்போது க சம்பளம் கொடுத்தது அதிகம், அதுவே பெரிய விஷயம், நம்ம சும்மா வந்தால் எப்போயாவது சம்பளம் கொடுக்காம இருந்திருக்குமா, கரெக்டாக சம்பளம் கொடுத்துட்டோம்ல, எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு அவர் கோபமாக பேசுவார். இவங்க வந்து உடனே வேறு வழி இல்லாமல் அப்படியே கண் கலங்கி அப்படியே வெளியில் வருவாங்க. வெளியில் வரும்போது அந்த ஓனர், ஒரிஜினல் ஓனர், அப்போ அந்த பையனை உள்ளே போன பையன் தானே வந்தார், வெளியே இந்த அவங்க பெரிய ஓனர் வந்தார், அந்த பையனுடைய அப்பா. அதனால் இந்த அம்மாவை பார்க்குறாரு. அந்த அம்மாவை அவருக்கு தெரியும், எல்லாமே வேலை செய்கிறவங்க குடும்பத்தோடு அவர் எல்லாருக்கும் உதவி செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இருப்பார். அதனால் எல்லோரும் எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் தெரியும். அந்த அம்மாவை தெரிஞ்சு, என்னம்மா எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அந்த அம்மா வந்து மறுத்து, இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன் அப்படின்னுவாங்க. இல்லை இல்லை, ஏதோ அவங்க கண்ணில் க கண்ணீர் இருக்குது, என்ன க எதாக இருந்தாலும் சொல்லுமா, நான் செய்கிறேன் அப்படின்ட்டாரு. உடனே அந்த அம்மா அந்த மாதிரி என் பையன் பொண்ணு ஃபைனல் இயர் படிக்குதாங்க இன்ஜினியரிங், அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், என்கிட்ட ஃபீஸ் இல்லை, அதுக்காக தான் கேட்க வந்தேன் அப்படின்னா. அப்படியாம்மா, நீ தான் என்கிட்ட முதலே சொல்ல வேண்டியதானேன்ட்டு உடனே உன் பையன் இப்போ அந்த காலேஜ் அக்கௌண்ட் நம்பரை கொடுமா அப்படின்ட்டாரு. கே கேட்டு அவங்க கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இப்போ நான் அன்றைக்கி சாயந்தரத்தோட உங்கள் பணத்தை கட்டிடுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லி அனுப்புறாரு. நீங்கள் அதை பற்றியெல்லாம் படிப்பு செலவு பற்றிலாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவார். அப்புறம் அந்த அம்மா போயிடுவாங்க. அப்புறம் அந்த பையன் ஓனர் வருவார், உள்ளே வருவார். பையன் வந்து, என்னப்பா நீங்கள் இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த செத்தவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா நம்மளுடைய வ வருமானம் என்ன ஆகிறது, நமக்கு நஷ்டமாயிடுமே அப்படின்னு அவர் சொல்லுவார். தம்பி அப்படிலாம் கிடையாது, நாமளும் ஒரு சின்ன முதலீடு போட்டு தான் அதை ஆரம்பித்தோம். பல டிரைவருடைய உழைப்பால் தான், கடின உழைப்பால் தான் நாம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம். அதனால் அவங்களுக்கு இடர்பாடு வரும்போது நாம் நம்மால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அப்போ தான் வந்து நாம் இன்னும் மேலும் வளர முடியும். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கடவுள் கொடுக்கல, நமக்கு மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுற வாய்ப்பை நம்ம கடவுள் கொடுத்துருக்காரு. அதனால் நம்ம கொடுத்து இருக்கணும், அப்போ தான் நல்லா சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே நம்மக்கிட்ட வேலை செஞ்சவங்க நலிந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணணுன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.